SUPPORT TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது 6th term 1ல unit 1ல தமிழ் தேன் அப்படிங்கிற அந்த முதல் இயல்ல இருக்கக்கூடிய ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா லைன் பை லைனா ஒன் வேர்ட் ஆன்சர் எடுத்திருக்கோம். அதுதான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். கிட்டத்தட்ட 154 வினா விடைகள் எடுத்திருக்கிறோம். இதுல நான் இலக்கணம் எடுக்கல. இலக்கணம் மட்டும் பாத்தீங்கன்னா 6th ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா நான் தனியா கொடுத்துட்றேன். இது வந்து லெசன்ஸ் மட்டும்தான் இருக்கு. செய்யுள் அப்புறம் உரைநடை இது எல்லாமே நம்ம மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழுக்கு பாரதியார் வைத்த பெயர் அமுது. இன்பம் தரும் தமிழ் எங்கள் டேஸுக்கு இணையானது, உயிருக்கு இணையானது. லைன் பை லைனா படிக்கணும். சரிங்களா? இன்பம் தரும் தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழானது சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான டேஸ் போன்றது, நீர் போன்றது. தமிழானது சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழ் இளமைக்கு எது போன்றது? தமிழ் இளமைக்கு பால் போன்றது. தமிழ் எங்கள் உயர்விற்கு எதை போன்றது? தமிழ் எங்கள் உயர்விற்கு வானம் போன்றது. அறிவுக்கு துணை கொடுக்கும் தமிழ் எதை போன்றது? அறிவுக்கு துணை கொடுக்கும் தமிழ் தோல் போன்றது. இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் டேஸ் போன்றது. இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் யார்? பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் சுப்புரத்தினம். புரட்சி கவி பாவேந்தர் என போற்றப்படுபவர் யார்? புரட்சி கவி தனி, பாவேந்தர் தனி. காமா போடல. பாப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாவேந்தர்ல முதல் எழுத்து பாவும், புரட்சி கவிஞர் அப்படிங்கிறத பூ, இது ரெண்டையும் சேர்த்து பாரதிதாசன். பாப்பு அப்படின்னாவே பாரதிதாசன் அப்படின்னு ஈஸியா ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும், சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும், அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர்.
சேர்த்து எழுதுகவும் இப்படிதான் வரும், பிரித்து எழுதுகவும் இப்படிதான் வரும். பொறுத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். எப்பவுமே புலவர்கள் ஒரு வேல் வச்சுப்பாங்க. விளைச்சல் விளையணும் அப்படின்னா அதுக்கு நீர் தேவை. அறிவு ரொம்ப அறிவாளியா இருந்தாங்கன்னா அவங்க தோல் தட்டி கொடுத்து அவங்களை இன்னும் மேன்மையா அவங்கள வளர வைக்கணும். இளமையா இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு பால் வேணும் அப்படின்னு ஷார்ட்கட்ல சில வார்த்தைகளை பிக்கு மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இயைபு சொல்லுக்கு எடுத்துக்காட்டு, இயைபு சொல்லுக்கு பேர் நேர், அந்த கடைசி எழுத்து இரு இரு ஒன்றி வருது. சரிங்களா? சொல்லும் பொருளும் நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. நிருமித்த உருவாக்கிய மக்கள் குழு, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. இதெல்லாமே ஃபுல்லா உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். பாரதிதாசன் இன்ப தமிழ் கவிதையில் தமிழை போற்ற பயன்படுத்தியவை எவை? பாரதிதாசன் இன்ப தமிழ் கவிதையில் தமிழை போற்ற பயன்படுத்தியவை எவை? அமுது, நிலவு, மனம், பால், வானம், தோல், வாள். தமிழ் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் பாரதிதாசன். தமிழ் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் பாரதிதாசன். அமிர்தமே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். இந்த கசக்கும் புளிக்கும் இது எல்லாமே கவிஞர் காசி ஆனந்தன் ஒரு பாக்ஸ்ல கீழே கொடுத்திருப்பாங்க. தமிழே உன்னை நினைக்கும் தமிழனின் நெஞ்சம் இனிக்கும் கசக்கும் புளிக்கும், இது எல்லாமே காசி ஆனந்தன் தான், கவிஞர் காசி ஆனந்தன் தான். தமிழை அமுதம், நிலவு, மனம், தேன் என போற்றியவர் பாரதிதாசன். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. மனிதர்களை பிற உயிர்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மனிதர்களை பிற உயிர்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவதும் மொழிதான். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடலின் ஆசிரியர் யார்?
பெருஞ்சித்திரனார். இந்த ரூ வரும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக். பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் எடுத்து பார்ப்போம். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். இப்ப கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி அப்படிங்கிற பாடல் வரி கொடுத்துட்டு இதுல யாரு அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிற பெயரை கொடுக்காம துரை மாணிக்கம் அப்படிங்கிற அந்த இயற்பெயரை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆப்ஷன் இப்படியும் கொடுப்பாங்க அப்படியும் கொடுப்பாங்க. ஸ்ட்ரைட்டா இயற்பெயர் என்ன பெருஞ்சித்திரனாருது அப்படின்னு கேட்கலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் துரைமாணிக்கம். பாருங்க, இதுல பெருஞ்சித்திரனாரும் கொடுக்கலாம், துரைமாணிக்கமும் கொடுக்கலாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் துரைமாணிக்கம். கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம் என கூறியவர் யார்? தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம் என கூறியவர் பெருஞ்சித்திரனார். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி என்ற வரிகள் யாருடையது? வாணிதாசனுடையது. தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என முடியும் பாடலின் ஆசிரியர் யார்? வாலி சிறப்பு லீ வரும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கு பாத்துக்கோங்க. தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாலி என முடியும் பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். இந்த வாலிக்கு சிறப்பு லீ வரும். மனித இனம் கண்டுபிடித்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. தோன்றி தோன்றின்னு வர்றதெல்லாம் வானத்துல தோன்றுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப வாணிதாசன். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினினா உலகம் சுருங்கி விட்டது. மேதினி அப்படின்னாலும் ஒண்ணுதான், உலகம் அப்படின்னாலும் ஒண்ணுதான். அப்போ முன்னேற்றத்தால் மேதினினா உலகம் சுருங்கி விட்டதுன்னு அர்த்தம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம், மேன்மை அடையலாம். பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்றி வருவது முதல் எழுத்து மோனை. மாமா வரிசையில் வருதா? அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, மா மு முதல் அப்படிங்கிற மாதிரி. அப்ப மோனை. பாடல் அடிகளில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூல் ஆசிரியர் முதலான நூல்களை இயற்றியவர். எல்லாம் கமா போடலப்பா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அது ஒண்ணும் இல்ல. கனிச்சாறு ஒண்ணு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூல் ஆசிரியர் முதலான நூல்களை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவரை வெறும் பாவலரேறுங்கிற சிறப்பு பெயரால அழைக்கப்படுவதும் பெருஞ்சித்திரனார் தான். தமிழ் கும்மி என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கனிச்சாறு அப்படிங்கிற இந்த கவிதையில தான் இடம்பெற்றிருக்கு. இது 8 தொகுதிகளா இருக்கு. பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும் என்பதை சேர்த்து எழுதும்போது பாட்டிருக்கும். 8 திசை இத்து வரும். சொல்லும் பொருளும் ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ள பூட்டு அறிய விரும்பாமை. ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ள பூட்டு அறிய விரும்பாமை. மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலகில் உள்ள அனைத்து மொழிகளும் பேச்சு வடிவம் மற்றும் எழுத்து வடிவம் இரண்டையும் பெற்றுள்ளனவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல. சில மொழிகள் மட்டும்தான் பேச்சு வடிவம் எழுத்து வடிவம் இரண்டுமே பெற்றிருக்கு. ஒரு சில மொழிகள் வந்து பேச்சு வடிவம் மட்டுமே இருக்கு, எழுத்து வடிவம் பெறாமலும் இருக்கு. சரிங்களா? இலக்கண இலக்கிய வளம் பெற்று செம்மொழியாக திகழும் மொழி எது? தமிழ் மொழி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியது யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியது பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை பற்றி கூறுனது யாருன்னா பாரதியார் தான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல வேற எந்த ஒரு மொழியும் இல்ல அப்படின்னு சொன்னது இவர்தான். அதே மாதிரி எப்ப இந்த மொழி தோன்றியது அப்படின்னு எனக்கு தெரியல, எப்ப எந்த காலகட்டத்துல அப்படின்னு சொன்னதும் பாரதியார் தான். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியம். இது அவ்வளவு முக்கியமான கேள்வி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். முதலில் தோன்றியது இலக்கண விதிகளா இலக்கியமா? இலக்கியம் தோன்றி இருக்கணும் அப்படின்னா இலக்கணத்துக்கு இலக்கணம் தோன்றி இருக்கணும். ஓகேங்களா? முதலில் தோன்றியது இலக்கியம். அந்த இலக்கியத்தை எழுதுறதுக்கு நமக்கு இலக்கணம் தேவைப்படுது. அடுத்து பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி எது? தமிழ் மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை எந்த எழுத்துக்கள்? உயிர்மெய் எழுத்துக்கள். ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை தமிழ் இலக்கியங்கள்.
தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே உள்ளன. அதாவது வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் எது? அ, ஏ, ஔ, ந, ட. வலஞ்சுழி எழுத்துக்கள் அ, ஏ, ஔ, ந, ட. இதுவே இடஞ்சுழி எழுத்துக்கள் டயல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லி நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோல சொல்லியிருப்போம். தமிழ் என்ற சொல் முதலில் எந்த இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டது? தமிழ் என்ற சொல் முதலில் தொல்காப்பியத்தில் பயன்படுத்தப்பட்டது. தமிழ்நாடு என்ற சொல் சிலப்பதிகாரத்துல முதல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. தமிழன் அப்பர் தேவாரம். தமிழன் என்ற சொல். ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் வேறு சொல் எது? ஒழுங்குமுறையை குறிக்கும் வேறு சொல் சீர்மை. உயர்திணையின் எதிர்ச்சொல் அக்ரிணை. அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தமிழன் கிளவி பாருங்க, தொல்காப்பியம். தமிழன் கண்டாய் அப்பர் தேவாரம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்த்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்த்திணை என்று கூறாமல் டேஸ் என்று நம் முன்னோர்கள் பெயரிட்டனர். என்ன பேர்ல சொன்னாங்க? அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கசப்பு சுவையுடைய பாகற்காயை கசப்புக்காய் என கூறாமல் நம் முன்னோர்கள் எவ்வாறு அழைத்தனர்? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய். கசப்பு சுவை அப்படின்னு சொல்லாம பாகற்காய்னு சொன்னாங்க. அதாவது கசப்பு காய், இனிப்பு அல்லாத காய் தான் பாகற்காய். சரிங்களா? இனிப்பு அல்லாத காய் பாகற்காய். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இருநீ கருதினை ஆயின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். இதில் இமிழ்கடவை தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த சொல். ஓகேங்களா? மேல பார்த்தது பாத்தீங்கன்னா தமிழன் அப்படிங்கிற சொல் வந்து அப்பர் தேவாரத்துல, தமிழ் தமிழ் என் கிளவியும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வெறும் தமிழ்னு வந்திருக்கிறது தொல்காப்பியத்துல. அந்த டிஃபரன்டேஷன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இருங்க ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்ப பாருங்க, இங்க தமிழன் அப்படிங்கிறது வெறும் தமிழ் மட்டும் இருக்கு. சரிங்களா? அப்ப தமிழ் அப்படிங்கிற சொல் இடம்பெற்று இருக்கு. தமிழன் அப்படிங்கிறது ஒரு சொல். தமிழன்கிற சொல் அப்பர் தேவாரத்திலையும் வெறும் தமிழ்ங்கிறது தொல்காப்பியத்திலையும் இடம்பெற்றிருக்கு. அதே போல இமிழ்கடல் வேலியை இங்க தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வஞ்சிகாண்டத்துல இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? தமிழன் கண்டாய், இந்த தமிழன் அப்படிங்கிறது தேவாரம், அதான் சொல்லியிருக்கோம். சரிங்களா?
இப்போ நம்ம இதுல இருந்து ஃபுல்லாவே பார்த்தலாம். சொன்ன வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழன் கண்டாய் என்ற சொல். அடுத்து தமிழன் கண்டாய் என்ற சொற்றொடர் எந்த புலவரால் பாடப்பட்டது? திருநாவுக்கரசர், அப்பர். தமிழன் கண்டாய்ங்கிற சொற்றொடர் திருநாவுக்கரசரால் பாடப்பட்டது. அப்பர்னாலும் திருநாவுக்கரசர்னாலும் ஒண்ணுதான். இனிப்பு அல்லாத காய் எது? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய். இலக்கண நூல்கள். இலக்கண நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா நன்னூல், தொல்காப்பியம். சங்க இலக்கியங்கள், இது ஒரு 5-6 நூல் இருக்கும், நல்லா வித்தியாசம் பாத்துக்கோங்க. இலக்கண நூல்கள் வந்து தொல்காப்பியம், நன்னூல். சங்க இலக்கியங்கள் 8 தொகையும் 10 பாட்டும். அறநூல்கள் பாத்தீங்கன்னா திருக்குறளும் நாலடியாரும். இப்போ இந்த 4 இதையும் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து அறநூல்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ல கொடுத்து கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா நூலும் கொடுத்துட்டாங்க. அப்ப திருக்குறளும் நாலடியால ஒரு நூல் கொடுத்துருக்காங்கன்னா இல்ல அறநூல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாதான் அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? இது ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நல்லா தெரியும், புது ஸ்டூடெண்ட்டுக்காக தான் சொல்றேன். சரிங்களா? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பாத்தீங்கன்னா காப்பியங்கள். திருக்குறள், நாலடியார் அறநூல்கள். சங்க இலக்கியங்கள் 8 தொகையும் 10 பாட்டும். இலக்கண நூல்கள் பாத்தீங்கன்னா தொல்காப்பியம், நன்னூல். பூக்கள் தோன்றும் முதல், அதாவது தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை வகையான நிலைகள் இருக்கு அப்படின்னா 7 நிலைகள் இருக்கு. பூவின் மூன்றாவது நிலை என்ன? முகை. அப்போ இரண்டாவது நிலை என்ன, ஐந்தாவது நிலை என்ன அப்படிங்கிற மாதிரிதான் கேள்வி வந்து கேட்பாங்க. இப்ப பாருங்க, பூவினுடைய மொத்தம் 7 நிலைகள் என்ன? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இதுல வந்து ஐந்தாவது நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஐந்தாவது நிலை என்ன? வி அப்படின்னு வரும். கடைசி நிலை என்ன? செம்மல். அதனால நீங்க அந்த ஆர்டர் தெரிஞ்சாதான் உங்களால வந்து இதுக்கு சரியா ஆன்சர் பண்ண முடியும். இப்போ ஐந்தாவது நிலை என்னன்னு சொல்லி கேட்கும்போது பாத்தீங்கன்னா அலர் அப்படின்னு சொல்லுவீங்க. இதுவே இரண்டாவது நிலை மொட்டு. அப்போ நீங்க 7 நிலைகளும் வந்து ஈஸியா வந்து அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். மா என்னும் ஒரு சொல் என்னென்ன பொருள்களை தருகிறது? மரம், விலங்கு, பெரிய திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதை எப்படி நம்ம பெரிய திருமகள் அழகா இருப்பா, அறிவா இருக்கா, அளவா அழையா இருப்பா, அந்த துகள் மேன்மையானதா இருக்கும், அதை பார்த்து வயல்ல வண்டுகள்லாம் வருது அப்படின்னு ஷார்ட்கட் நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? அது நான் எக்ஸ்பிளனேஷன் வீடியோல ஃபுல்லாவே நான் வந்து ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், அதை பார்த்துட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். தமிழுக்கு உள்ள சிறப்பு பெயர் என்ன? தமிழ் முத்தமிழ்னு அழைக்கப்படுது. முத்தமிழ் என்னென்ன இருக்கு? இயல், இசை, நாடகம் என 3 வகையான தமிழ்கள் இருக்கு. எவை உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும்? நாடக தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துறது இயல்பா வெளிப்படுத்தும் எண்ணத்தை, அப்போ இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது, நம்ம இசை கேட்டோம்னா நம்ம மனசு மகிழும், அப்போ உள்ளம், இசைத்தமிழ்.
அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது நாடகத்தமிழ். என்ன இயல்பா இருக்கும், உள்ளம் இசை கேட்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் கவிதை வடிவங்கள். தமிழ் கவிதை வடிவங்கள் சிலவற்றின் பெயரை கூறுக. துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். உரைநடை வடிவங்கள் கட்டுரை, புதினம், சிறுகதை. உரைநடை வடிவங்கள் கட்டுரை, அப்புறமேட்டு புதினம், சிறுகதை. சரிங்களா? அடுத்து இன்டர்நெட் இணையம். அப்ளிகேஷன் என்பதன் தமிழாக்கம் செயலி. தற்போது அறிவியல் தமிழ் மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று என்னவாக மாற்றமடைந்துள்ளது? கணினி தமிழாக. தேடுபொறி என்பதன் ஆங்கில சொல் என்ன? Search engine. Touch screen என்பதன் தமிழாக்கம் தொடுதிரை. குரல் தேடல் என்பதன் ஆங்கில சொல் என்ன? Search voice. புலனம் என்பதன் ஆங்கில சொல் வாட்ஸ்அப். ஃபேஸ்புக் என்பதன் தமிழாக்கம் முகநூல். அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் தமிழில் உருவாக்கப்பட்டவை எவை? தமிழ் வரிவடிவ எழுத்துக்கள். அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் தமிழில் உருவாக்கப்பட்டவை தமிழ் வரிவடிவ எழுத்துக்கள். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அடிப்படையில் எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும்? மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அடிப்படையில் எண்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட வேண்டும். 1975 என்பதன் தமிழ் எண் என்ன? இது நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து வீடியோல சொல்லியிருப்போம். கடலை, உருண்டை, எங்கனம். இதுல வந்து இந்த நாவை மட்டும் எடுத்துக்க சொல்லியிருப்பேன். எங்கனம், ஞா, சுவைத்து, சு இப்படி மேல போட சொல்லியிருப்பேன் சு. சரிங்களா? சு மட்டும் மாத்திக்கோங்க. சுவைத்து, ருசித்து, சாரி அது காணாச்சா வரும். கடலை, உருண்டை, எங்கனம், சுவைத்து, ருசித்து, சாப்பிட்டான் என்று அவன் கூறினான். அப்ப இங்க என்ன இருக்கு? 1975 இருக்குங்களா? அப்ப 1 என்ன? கா. 9 என்ன? 1 2 3 4 5 6 7 8 9 கு. சரிங்களா? 1970 ஏ. 1 2 3 4 5 இது ரு. அப்ப 1975 என்ன வருது? கா கு ஏ ரு. இப்படிதான் நம்ம எழுதணும். சரிங்களா? வாழை, மா, ஆல், அரசு, பலா போன்றவை எந்த பிரிவின் இலைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன? இலை.
முருங்கை, பசலை, அகத்தி ஆகியவை எந்த வகை இலைகளாக கருதப்படுகின்றன? கீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அகத்திக்கீரை. கோரை மற்றும் அருகு புல் வகையை சேர்ந்தது. வரகு, நெல் ஆகியவற்றின் இலைகள் எப்படி சொல்லப்படுகின்றன? தாள் என சொல்லப்படுகிறது. மல்லி தாவரத்தின் தழை, சிறப்பிழை. தாழை மற்றும் சப்பாத்தி கள்ளி மடல். நாணல் மற்றும் கரும்பு தாவரங்களின் இலைகள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? தோகை. தென்னை மற்றும் பனை தென்னை ஓலை, பனை ஓலை. கமுகு என்பதன் இலைவகை கூந்தல். கமுகு அப்படின்னா நம்ம பாக்குன்னு சொல்லுவோம், சரிங்களா? கமுகு அப்படின்னா கூந்தலும் சொல்லுவோம், பாக்குன்னு சொல்லுவோம். வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை, திருக்குறள். உழவர் என்ற சொல் எந்த நூலில் வருகிறது? நற்றிணை. பாம்பு என்ற சொல் குறுந்தொகை. இது எல்லாமே 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வழக்கத்துல இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள் தான் இது, சரிங்களா? உழவர் என்ற சொல் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வழக்குல இருந்த ஒரு தமிழ் சொல் அப்படிங்கறது எந்த நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க, நற்றிணை. இதே தான் இது எல்லாமே. பாம்பு என்ற சொல் குறுந்தொகை. வெள்ளம் என்ற சொல் எந்த நூலில் உள்ளது? பதிற்றுப்பத்து. முதலை குறுந்தொகை. கோடை இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. உலகம் இடம்பெற்றுள்ள நூல்கள் தொல்காப்பியம். இதுல இந்த நம்பர்லாம் வந்து எக்ஸஸ் தான், மேபி வந்து நம்பர்லாம் கரெக்டா கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க அந்த நேம் மட்டும் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த சொல் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படிங்கறத. இதுக்கு எல்லாமே நம்ம எல்லா நூலுக்குமே ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம், எக்ஸ்பிளனேஷன் வீடியோல போய் பாருங்க. உலகம் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம், திருமுருகாற்றுப்படை. அன்பு இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். மகிழ்ச்சி இடம்பெறும் நூல் தொல்காப்பியம். பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் பெரும்பனாற்றுப்படை, பெரும்படைய பாருன்னு சொல்லியிருப்போம். அரசிடம் அரசு இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். மருந்து அகநானூறு. மீன் குறுந்தொகை. செய் குறுந்தொகை. உயிர் தொல்காப்பியம். செல் தொல்காப்பியம். முடி தொல்காப்பியம். ஒளி தொல்காப்பியம். ஊர் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும் என்பது யாருடைய வாழ்த்துரை? கவிஞர் அறிவுமதியுடைய வாழ்த்துரை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சேர்த்தெழுதும் போது சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் இணைந்தால் உருவாகும் சொல் கணினி தமிழ். இது புக் பேக் கொஸ்டின் தான். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மனிதன் சிந்திக்கவும் சிந்தனையை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் உள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம்.
மொழியை கணினியில் பயன்படுத்த வடிவமைக்க வேண்டிய அடிப்படை எது? எண் அடிப்படையில மொழி வடிவமைக்கப்பட வேண்டும். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சீரிழமை, சீர்கூட்டல் இளமை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று கூறியவர் தொல்காப்பியர். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ள பழந்தமிழ் சங்க இலக்கியங்கள் எவை? முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. இதுக்கும் நம்ம ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்போம். கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ள அறிவியல் கருத்து என்ன? தொலைவில் உள்ள பொருள்களின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற கருத்தை ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது என்று பாடியவர் ஔவையார். போர்க்களத்தில் வீரரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை கூறும் நூல் பதிற்று பத்து. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை ஆகிய நூல்கள் கூறும் அறிவியல் செய்தி என்ன? கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மழையாக பொழியும். சுறாமின் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது? நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற அறிவியல் கருத்தை கூறியது கலீலியோ. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற அறிவியல் கருத்தை கூறியது கலீலியோ. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி டேஸ் என்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கபிலர். கபிலர் எழுதின அந்த நூல்ல தான் இடம்பெற்றிருக்கு. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் கார் 40. சரிங்க, இது கபிலர் கிடையாது, கார் 40. என்னது? கார் 40 அப்படிங்கிற இந்த நூல்ல தான் இடம்பெற்றிருக்கு. கார் 40 அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் 40. அடுத்து நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற வரிகள் தொல்காப்பியத்துல இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? எதுல இடம்பெற்றிருக்கு? தொல்காப்பியத்துல இடம்பெற்றிருக்கு.
அடுத்து கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இந்த வரிகள் பாத்தீங்க அப்படின்னா நற்றிணை. ஓகேங்களா? இது வந்து நற்றிணை. இது மட்டும் வந்து கபிலர் கிடையாது. கார் 40. சரிங்களா? கார் 40 ஞாபகம் வச்சுக்கோங்க, மாத்திடாதீங்க. அடுத்து அது வந்து டைப்பிங் மிஸ்டேக். கோட் சுறா, சுறா வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு என்ற இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வரிகள் கபிலருடையது. சரிங்களா? அடுத்து தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் அப்துல் கலாம், மயில்சாமி, அண்ணாதுரை, இஸ்ரோவின் முன்னாள் தலைவர் சிவன். பூவின் 7 நிலைகள் நம்ம பார்த்துட்டோம். அது என்னென்ன நிலைகள்? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். சரிங்களா? இதோட இந்த லெசன்ல 156 வினாவிடைகள் ஃபுல்லா நம்ம லைன் பை லைனா எடுத்திருக்கிறோம். இலக்கணம் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி லைன் பை லைனா 6th ஃபுல்லாவே நம்ம தனியா கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த வாரம் டெஸ்ட் கரெக்டா அட்டன் பண்ணுங்க. Thank you.